அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாக மாற்றுவதே வாழ்க்கை. எப்பொழுது நீ வணங்கத் தொடங்குகின்றாயோ அப்பொழுது இருந்து வளரவும் தொடங்குகின்றாய். பொறுத்திருங்கள், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்துக் கொண்டு வரும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. கற்றுக் கொடுப்பது யாராக இருந்தாலும் கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதில் தவறு ஒன்றும் இல்லை. தன்னையும் பிறகையும் சரியாக உணரும் திறன் படைத்தவர்கள்தான் வாழ்க்கையில் மிகவும் எளிதாக முன்னேற முடியும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படுக. எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்து விடு. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. ஒவ்வொரு மனிதருக்கும் மனோபாவம் வேறு ஆனது என்பதை அறிந்து அமைதியாக இரு. பிறருக்கு தொல்லை செய்யாமல் என்றும் தொடர்பில் இருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ, மறக்கவோ, திருத்தியமைக்கவோ, அழிக்கவும் முடியாது. நடந்தவைகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆகஸ்ட் வேண்டும். ஆனால் எதிர்காலங்களை மாற்ற முடியும். தூக்கத்தில் இருப்பவனை எழுப்பாதே. ஏன் தெரியுமா? அப்பொழுதுதான் அவன் பாவம் செய்யாமல் இருக்கின்றான். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் மேம்படுத்திக் கொண்டே இருங்கள். ஒவ்வொரு சுவாசமும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு செயலும் மேம்பட வேண்டும். இயல்பான பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். பயிற்சி இன்றி எதையும் அடைய முடியாது, இதுவே ரகசியம். நம்மை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். நம்மை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள் இந்த உலகில். நீங்கள் உயர்ந்திட நினைப்பவர்கள் உங்கள் தகுதியை நன்கு தெரிந்தவர்கள். உங்களை உயர விடாமல் தடுப்பவர்கள் உங்கள் பலவீனத்தை தெரிந்தவர்கள். உங்கள் பலவீனத்தை அறிந்து செயல்படுங்கள், வெற்றி உங்களது. உன்னை செதுக்க உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும். மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைத்திடும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். உங்களிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவும் இருக்கத் தேவையில்லை. உங்களிடம் இருக்க வேண்டியது ஆர்வம் மட்டுமே. உன்னை பார்த்து ஜன்னலை கூட சாத்தியவர்களுக்கும் சேர்த்தே நீ உன் வாசல் கதவை திறந்து வை. அழும் போது தனிமையில் அழு. சிரிக்கும் போது நண்பர்களோடு சிரி. கூட்டத்தில் சிரித்தால் நடிப்பு என்பார்கள். தனிமையில் சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். வழி சொல்லத் தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்.
வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம். தகுதி என்று சொல்லுவது தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். பிறரைப் பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்துப் பாருங்கள். அதன் பின்னர் உங்கள் மனம் சொல்லும் பிறரைப் பற்றி விமர்சிக்க உமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட, இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது நிம்மதியை கொடுக்கும்.